Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம புடலங்காய் வச்சு ஒரு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா?
வந்து நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ அதுக்கு வந்து மிக்சர் ஜாரில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், அது கூடவே வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வரைக்கும் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மூணு பல் அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக வந்து சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நான் கடலப்பருப்பு வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு நீங்கள் நசுக்குனீங்கன்னா கையில் நசுங்குற அளவுக்கு இருந்தால் போதும். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸில் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா இதையே ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து ஒரே ஒரு புடலங்காயை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கணுங்க. அதையும் இது கூட சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாங்க. இதைய கலர்னதுக்கப்புறமா இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து நம்ம இது கூடயே தண்ணியும் சேர்த்தி அதையும் நல்லா கலரி விட்டுட்டு தட்டம் போட்டு மூடிக்கலாங்க. வேகறக்கு புடலங்காய் வந்து கொஞ்சம் வெந்து வரணும். இப்போ தட்டத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லாவே வந்து இது கொதிச்சிருச்சு. கொதிச்சு புடலங்காயும் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த மிக்சி ஜாரில் அலாசி வந்து அந்த தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் ஊற்றிருக்கங்காட்டி சீக்கிரம் கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் சேர்த்தியே தண்ணி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுறலாங்க. இதைய கலக்கி தட்டத்தை போட்டு மூடி ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து தாளித்து கொட்டணும். அதுக்கு வந்து வடச்சட்டியில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இதுக்கு வெங்காயமெல்லாம் எதுவும் தாளிக்க வேண்டியது இல்லைங்க. இதை மட்டும் தாளித்ததுக்குள்ளே கொட்டிடலாம். தாளித்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை வந்து லைட்டாக மேலே தூவி விட்டுறலாங்க. தூவிட்டு ஒரு ரெண்டு கொதி கொதிக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறமா இறக்கிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதான், சிம்பிளான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.